3432 கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு.
இல்ல சார், ஜம்மு காஷ்மீரா நிதி கமிஷன்ல சேர்த்திருக்கீங்க.
சமீபத்தில் பிரிக்கப்பட்ட
அண்ணா
ஆனா புதுச்சேரியை
ஜம்மு காஷ்மீரை கூட
நீங்கள் பாருங்கள்,
சேர்க்காதது ஏன்?
பினான்ஸ் கமிஷன்ல இன்க்ளூட் பண்றீங்க,
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு இது இருக்குது.
இல்ல சார், எல்லா மாநிலமும் இருக்கு, நிதி கமிஷன்ல இருக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, அப்படி இல்லைங்க.
புதுச்சேரி மட்டும் தான் இல்ல சார்.
ஏன் இல்லை
இங்கே பாருங்க, இந்த வந்து ஜம்மு காஷ்மீரை பொறுத்தளவுக்கு ஆர்டிகல் 370 நாம் எடுத்திருக்கிறோம். எடுத்த பிறகு அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்ம இங்கே வந்து ஏற்கனவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணியாச்சு, அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இங்கே வந்து ஸ்டேச்சுரேஷன்
சார், பினான்ஸ் கமிஷன்ல எல்லா மாநிலமும் இருக்கு சார்.
சார்? எல்லா மாநிலமும் இருக்கு
ஆகிருக்கிறது.
எல்லா மாநிலமும் நிதி கமிஷன்ல இருக்கு.
சார், யூடி இருக்கு, புதுச்சேரி ஏன் இல்லைன்னு கேட்கிறோம்.
புதுச்சேரி மட்டும் தான் இல்ல. எல்லா மாநிலமும் நிதி கமிஷன்ல இருக்கு.
இருக்கு.
ஸோ உங்கள் கோரிக்கை நான் நிதியமைச்சர் சொல்கிறேன். ஏங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டை வரவேறுங்க. இது வந்து ஒரு இந்த பாருங்க, ஒரு நிமிஷம்.
இல்ல சார், இங்க இருக்க குறைகளை உங்கள்கிட்ட சொல்லணும்ல சார்.
இங்கே வந்து இந்த பட்ஜெட் வந்து யாருக்கும் வந்து எந்த வித இதுவும் இல்லாமல், பாரபட்சம் இல்லாமல் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு சமமாக பாவிக்கின்ற அந்த பட்ஜெட்டாக தான் நான் பட்ஜெட்டை கொடுத்துருக்குறோம்.
தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு?
நான் இவ்வளோ நேரம், ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, சார், நான் ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த பட்ஜெட் நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷனே கொடுத்தேன், புரியுதா? இவ்வளோ ஒரு தீவிரமான